இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம் அப்படின்னா,
பெரிய பெரிய காடு தாண்டி, கடலை தாண்டி, மலையெல்லாம் தாண்டி தூரமா போறேன்.
Madha ஓமனோட மன்னரா? மன்னர் சுல்தான், ஓமன் சுல்தான். அதை பார்த்துட்டு இருந்தீங்களா? அதை எடுத்தீங்களா?
இன்றைக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறது யூஏஇயில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதான் ஓமனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது போகிற ரூட்டு வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு யூஏஇ ரூட்டு தான். இதுக்கு எந்த பாஸ்போர்ட்டோ விசாவோ நமக்கு தேவையில்லை. நம்ம வந்துட்டு ஃப்ரீ என்ட்ரி தான் அது. இது நம்ம வந்துட்டு நேராகவே வந்து உள்ளே போயிடலாம். இந்த இடத்துக்கு பேர் மதா. இந்த மதாங்குடி இந்த இடம் வந்துட்டு ஓமனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இங்கே ஈஸியாக நம்ம எந்த இடத்துக்கு வந்து போகலாம். இந்த மதா போகிறதுக்கு நமக்கு ரெண்டு ப்ரிப்பேர்டு ரூட் இருக்குது. ஒன்று வந்து கூகுள் மேப்பு காட்டக்கூடிய நார்மல் ரூட்டு. நீங்கள் கோர்ஃபகான் ரூட்டில் போவீங்க. எஸ் ஒன் ஃபார்ட்டி டூவில் போய் கோர்ஃபகான் ரூட்டில் நம்ம நேராக போய் அங்கே நமக்கு வந்து சிஸ் பார்க் எல்லாம் தாண்டி டனல்லாம் வரும். ஒரு நாலஞ்சு டனலை தாண்டின உடனே நம்ம கோர்ஃபகான் ரோடு வந்து என்ன செய்வோம், போய் ரீச் பண்ணுவோம். கோர்ஃபகானில் மறுபடியும் ரைட் எடுத்து ஃபுஜைரா ரோட்டில் போய் மறுபடியும் அந்த ரூட்டில் வந்துட்டு ஓ மதாங்கிற இடத்த வந்து பிடிச்சி நம்ம மாறுவோம். இது வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது. இதில் ரெண்டு ரோடுமே இருக்குது. இப்போ நான் போகிறது வந்து சிஸ் பார்க் வழியாக போயிருக்கிறேன். இந்த சிஸ் பார்க் வழியாக போகிறது வந்துட்டு ஷெடான் கார் வந்துட்டு போகிறது ஈஸி தான். ஆனால் ரொம்ப கவனமாக வரணும். நீங்கள் ஸ்டெப்னி எல்லாம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வந்துட்டு பஞ்சர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரோடு இப்போ தான் புதுசாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு சிஸ் பார்க்கு. சிஸ் பார்க்கை நீங்கள் வந்துட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு அங்கே உள்ள ரம்மியமான காட்சிகளெல்லாம் அப்படியே பார்த்துட்டு உங்களோட பயணத்தை அப்படியே அங்கேருந்து தொடங்குனீங்க அப்படின்னா உங்களோட பயணம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் மதா வந்து அடைஞ்சிடலாம்.
இல்ல பிரச்சனை இல்லை. கேமரா ஆடாம வரும்.
டிரான்ஸ்போர்ட் வச்சா தெரியும்ல சார்.
கட் பண்ணிக்க. இந்த டேமோட பேர் வந்து அல் சதா டேம். இது உடைய தண்ணி தான் வந்துட்டு நமக்கு ஆற்றுல வரும். அந்த இடத்துக்கு பேர் அல் சதா பிக்னிக் பார்க்குன்னு சொல்லி பிக்னிக் பாயிண்ட்னு சொல்லுவாங்க.
போடு, செல்ஃபி போட்டு நம்ம கண்டி போடு.
நம்ம அல் சதா வந்துட்டு இருக்கிறோம் ஓமனில் மதால. வந்துட்டு பார்க்கிங் முன்னாடி வந்துட்டு ஃப்ரீயாக இருந்தது. இப்போ வந்துட்டு பார்க்கிங் வந்துட்டு twenty dirhams twenty dirhams pay பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் நான் நான் கொடுக்கக்கூடாதுன்னு அது நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு வரணும். யார்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
ரெண்டு பேரும் இந்த திருட்டுக்கார பேர் தான் நிற்காங்க. அது காரா இருந்தா
கடையெல்லாம் போட்டாங்கங்க.
இந்த இந்த
முன்னாடி ஒருத்தன் வரமாட்டான், இங்க வந்துட்டு நிலமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கு தான் அது. கடைக்கு கரண்ட்.
இந்த டேமோட இந்த பக்கத்துல நம்ம நிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கட்டி விடலை. இப்போ என்னன்னா இந்த மாதிரி ஃபேமிலியெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு கட்டி விட்டுருக்காங்க. இவ்வளோ க்ரௌடாகவும் இருக்காது. நிறையா இது மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஃபேமிலியெல்லாம் ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் கட்டி விட்டுருக்காங்க. நிறையா தண்ணி இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு பிலிப்பைன் இவங்கெல்லாம் இந்த இடத்துக்குலாம் வரமாட்டாங்க. அதிகபட்சம் மலையாளி தான் வருவாங்க. இங்கே இருந்த தோப்பையே வந்துட்டு விசிட்டிங் ஸ்பாட்டாக மாற்றிட்டாங்க. இருபது திரம்ஸ் வந்துட்டு நம்ம உள்ளே கட்டி வந்துருக்குறோம். கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நமக்கு தண்ணியை பார்த்தோன்னே ஆனந்தமாயிருச்சு. தண்ணியில் நல்லா குதித்து விளையாண்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்புனோம். நாங்கள் அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து மழை அப்படியே தூறிக்கிட்டு இருந்தது. இங்கே நீங்கள் ஃபேமிலியோடு வந்து குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். இப்போ டென்ட்டு போடுறதுக்கெலாம் வந்துட்டு பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எவ்வளோ ஃபீ என்னன்னு தெ- தெரியலை. பட் நீங்கள் என்ட்ரி உள்ளே வந்துட்டு இருபது திரம்ஸ் வந்து கட்டுற மாதிரி வச்சுருக்குறாங்க. ஓமன் ரியாலாக இருந்தால் ரெண்டு திரம் ரெண்டு ரியாலோ, யூஏஇ திரம்ஸாக இருந்தால் இருபது திரம்ஸும் நீங்கள் கட்டிட்டு தான் உள்ளே வர முடியும். கொண்டு வந்துருக்கவங்க தண்ணியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. பாறை வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய கற்கள் பாறைகள் வந்து கொஞ்சம் பாசி பிடிச்சிருக்கும். ஸோ வழுக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக வந்து போகிறது வந்து நல்லது. நாங்கள் தண்ணியில் நல்லா குளித்து நல்லா ஆட்டம் போட்டுட்டு அங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்புற வழி வந்துட்டு நாங்கள் ஃபுஜைரா வழியாக வந்தோம். ஸோ போகிறது ஒரு ரூட்லேயும் வர்றது ஒரு ரூட்லேயும் வந்திருந்தோம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு சுற்றி பார்த்தது மாதிரி இருக்கும். நமக்கு வந்து பல இடங்களில் வந்துட்டு யூஏஇயில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இடம்.
தான் நம்ம வந்து சங்கர்கிட்ட கேமரா
நிறையா வாதி இருக்குது, நிறையா பிளேசஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து எல்லாமே இருக்குது.
டேரக்டர் சங்கர்கிட்ட.
தொடர்ந்து எங்களுக்கு வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுக்கும்போது நான் நிறைய வீடியோக்களை இனிமேல் வந்து பதிவிடுவேன்.